வாங்க மேடம், என்ன பார்க்கணும்?
சீலை எடுக்க வந்திருக்கோம், எங்க போய் பார்க்கணும்?
சாரீஸ்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு, போய் பாருங்க. முகூர்த்த பட்டை எடுக்கணும். முகூர்த்த பட்டு பார்க்கணுமா? செகண்ட் ஃப்ளோர் போங்க. எம்மா ரெண்டாவது மாடிக்கு போகணுமா? வா போவோம்.
ஹரி, இந்த பிள்ளை என்னப்பா ட்ரெஸ் போட்டிருக்கு? ஒரு மாதிரி சின்ன பிள்ளை கவுன் மாதிரி.
ஏம்மா வெஸ்டர்ன் வியர்ல இருக்கவங்க அவங்க இதெல்லாம் காட்டன் உள்ள ட்ரெஸ் எல்லாம், அதனால அதுக்கேற்ற மாதிரி இருப்பாங்க.
என்னமோப்பா வெஸ்டர்ன் வியரோ குஸ்டர்ன் வியரோ. இம்மாட்டி மருமவளையா வா, நம்ம போய் புடவை எடுப்போம்.
ஓய் குட்டி, மாமா கையை பிடிச்சிட்டே வா, எங்கேயும் போயிடக்கூடாது. <laughs> வாளு ஒழுங்கா கையை பிடிச்சிட்டு வா.
வாங்க மேடம், வணக்கம். என்ன பார்க்கணும்?
இந்த பிள்ளையை பாரு, என்ன அழகா சேலை உடுத்தி பொம்மை மாதிரி இருக்கு அப்படியே.
வணக்கம் மேடம், என்ன பார்க்கணும்?
முகூர்த்த பட்டி எடுக்கணும்.
ஆ உள்ள போங்க.
இந்தாம்மா பொண்ணு, நீ பொண்ணா இல்ல பொம்மையா?
ஏம்மா நீ வேற ஏம்மா அப்படி பண்ணிட்டு இருக்க? பிசாட்டி வாமா, எல்லாரும் நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஏல கேட்டது தப்பா? எம்மாட்டி மருமவளே, ஏ ஸ்வேதா, உள்ள போகணுமா? ரெண்டு பேரும் உள்ள போங்க. ஏட்டி உங்க மைனிக்காரிக்கு முதல்ல பட்டு எடுத்துக்குவோம், அதுக்கப்புறம் உனக்கு சேலை பார்ப்போம்.
ஆ சரிம்மா.
அம்மா உனக்கு எவ்வளோ ரூபாய்க்குள்ள பட்டு வேணும்?
எனக்கு எதுக்குமா பட்டு? பேசாட்டி ஒரு இதே மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்தாங்க, இல்லைன்னா ஆலியா கட்டு சுடிதார் ஒரு ரெண்டு மூணு போல் எடுத்தாங்க போட்டுக்கிறேன். நான் என்ன சேலையாமா உடுத்திட்டு போக போகிறேன்?
அடிங்க கழுத, முடியை பிடிச்சி ஆஞ்சிருவேன். துணி கடையில் நிற்கிறோமேன்ட்டு அமைதியாக இருக்கேன். இதே மாதிரி ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு வந்துட்டு அங்கே கல்யாண மண்டபத்தில் அவமானப்படுத்தலாம் நினைக்கிறியோ? எல்லாரும் என் மூஞ்சில காரி துப்பிட்டு போட்டுன்னு.
சே அப்பா நச நசன்ட்டு வாமா போய் பார்ப்போம்.
வாங்கம்மா, என்ன விலையில பாக்குறீங்க?
ஒரு பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ள காட்டுங்க.
ஆ இந்த எடுத்து போடுறேன் பாருங்கம்மா. இதெல்லாம் நீங்க கேட்ட ரேட்ல தான்.
மருமவளை, இதுல உனக்கு எதுவும் பிடிச்சிருக்கா பாரு.
ஏம்மா அந்த க்ரீன் எடுங்க, அது நல்லா இருக்கு.
க்ரீனுனா
இந்த பச்சை கலர் எடுங்கம்மா.
ஏட்டி இதுவா?
ஆமாம்மா. இது என்ன விலை வருது?
அந்த சேலை ஆறாயிரத்தி ஐநூறுமா.
ஏட்டி இது அவ்வளவா நல்லா இல்ல, முகூர்த்தத்துக்கு எடுக்கும் நல்ல பட்டா எடுக்க வேண்டாமா? அண்ணாச்சி இதை பிடிங்க, நல்ல பட்டா ஒரிஜினல் பட்டா காட்டுங்க. கல்யாணத்துக்கு எடுக்க வந்திருக்கோம், நல்ல பட்டா காட்டுங்க. நீங்க காட்டுனதுல ஒன்றும் சரியா இருக்க மாதிரி இல்லை, நல்ல பட்டா காட்டுங்க அண்ணாச்சி.
ஏம்மா இதுக்கும் நல்ல பட்டுனா இன்னும் கொஞ்சம் ரேட்டு அதிகமாகும். இருபத்தஞ்சாயிரத்துக்குலாம் நல்ல பட்டா இருக்கு. அது வேணா எடுத்து காட்டட்டா? ஆ அப்ப அதே காட்டுங்க.
சரிங்க அண்ணாச்சி காட்டுங்க.
இதுல பாருங்க.
ஐயோ கடைக்காரரே, இதுலலாம் ஒரு கலரும் நல்லா இல்லை, ஒரு மாதிரி டல்லா இருக்கு. வேற கலரை காட்டுங்க.
நல்ல சிவப்பு கலரு மஞ்சள் கலர்ல காட்டுங்க.
சரிங்கம்மா. அந்த ரேக்ல உங்களுக்கு பிடிச்ச கலர் சொல்லுங்க, நான் எடுத்து போடுறேன்.
ஏட்டி ஸ்வேதா எந்திரிட்டி, எந்திரிச்சு நின்று பாரு. சும்மா குந்தாணி மாதிரி உட்காந்து கிடக்கா. நான் தான் வயசானவா, கால் வலிக்கு கால் உழையுது நடந்து வந்துன்னு உட்காந்தா இவளும் உட்காந்துருக்கா. எந்திரிட்டி.
ஏம்மா சரிம்மா பார்க்கேன்.
மலர், உங்களுக்கு என்ன சாரி பிடிச்சிருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. அதே மாதிரி அவங்க எடுத்து போடுவாங்க.
ம் பார்க்குறேன். நமக்கு சேரீயா சேலையை பற்றி ஒன்றுமே தெரியாது, நம்மளை போய் சேரீ செலக்ட் பண்ண சொல்கிறாங்களே.
அந்த ரெட் கலர் எடுங்க.
மைனி இங்க பாருங்க, இந்த ரெட் கலர் எப்படி இருக்கு?
இது வேணாம், இந்த கலர் எனக்கு பிடிக்கல. நல்லா டார்க்கா இருந்தா ஓகே.
மைனி அப்ப வேற எடுக்கவா?
ஆ சரி.
அண்ணாச்சி இந்த ரெட் கலர் வேண்டாம், நல்லா டார்க்கா இருக்கிற மாதிரி எடுங்க.
ஏம்மா வச்சு பார்த்தா தானே தெரியும் அவங்களுக்கு, வச்சு பாருங்க.
வைக்கிறப்ப நல்லா தான் இருக்கு, வேணாம் நல்ல கலரா எடுப்போம். இந்தாங்க அண்ணாச்சி வேற கலர் காட்டுங்க. ஆ அங்க மேல இருக்கு பாருங்க, அதுக்கு மேல பச்சை கலர் புடவைக்கு மேல பாருங்க இருக்கும்.
இதுவாமா சொல்றீங்க? ஆமா ஆமா, அந்த ரெட் கலர் எடுங்க பாப்போம். இந்தாங்க இதை பாருங்க.
மைனியோ இது எப்படி இருக்கு? இது நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்கு. ஏட்டி அந்த சேரீ நல்லா இருக்கு, ஆனால் பார்டரு நல்லா பெருசாக இருக்கு.
ஏம்மா இப்பெல்லாம் அதாம்மா ட்ரெண்டு.
சரி உங்களுக்கு பிடிச்சா சரி தான்.
ஹரி உனக்கு எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு.
அண்ணாச்சி சூஸ் கீசு தர மாட்டீங்களா? எவ்வளோ விலைக்கு நாங்கள் பட்டு எடுக்க வந்திருக்கோம், இன்னொரு பட்டு வேற எடுக்கணும்.
ஆ ஜூஸ் ஆமா சொல்றேன்.
ஏட்டி முகூர்த்த பட்டெல்லாம் கட்டி விடுவாவுல்ல, கட்டி விட சொல்லு. ஒரு நாலஞ்சு பத்து கட்டி பார்த்த மாதிரி இருக்கும்ல.
ஆ ஆமாம்மா, அதுக்கு வருவாங்க பிள்ளைங்க.
ஷப்பா இந்த வெயிலுக்கு ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. தலை கிறு கிறுக்குன்னு சுத்திட்டு.
அண்ணாச்சி முகூர்த்தப்பட்ட கட்டி பார்த்தா தானே எங்களுக்கு தெரியும் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. கட்டி விட ஆள் வருமா?
ஆமா மேடம், அதெல்லாம் கட்டி விடுவாங்க, வர சொல்லியிருக்கேன்.
மைனி அப்ப ஜூஸ் குடிச்சு முடிச்சுட்டு ரெடியா இருங்க. அந்த ஷாலை மட்டும் ரிமூவ் பண்ணுங்க, அவங்க அழகா சாரி கட்டி விட்டுருவாங்க. மேடம் சாரி கட்டி விடுறேன், கொஞ்சம் முன்னாடி வந்து நில்லுங்க.
ஏம்மா பாப்பா ஒரு சேரி தான் கட்டி விடுவியாம்மா? வேற சேரி எடுத்து வச்சா கட்டி விட்டுருவியா?
உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ நீங்க சூஸ் பண்ற வரைக்கும் நான் கட்டி விடுவேன் ஆண்டி.
அப்படியா, சரி சரிம்மா. முதல்ல இந்த சிவப்பு கலர் புடவையே கட்டி விடு பார்ப்போம்.
மேடம் மேடம் உங்களுக்கு ஃபிட்டா இருக்கா?
ம் சரியா தான் இருக்கு. ஏ அம்மா ஒரு சேலை கட்டி முடிக்கிறதுக்குமே கச கசன்னு வருதே. என் மருமவ என்ன அழகா இருக்கா, தேவதை மாதிரி ஜொலிக்கிறாளே.
மலருக்கு ரெட்டு தான் ஷூட் ஆகும், சிவப்பு கலர் saree தான். தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சா என் மலரு தேவதை தான்.
ஹரி உனக்கு இந்த சேலை பிடிச்சிருக்காப்பா? இதே எடுத்துக்குவோமா இல்லை வேற எதுவும் பார்க்கணுமா? ஹரி ஹரி
ஆ ஆ ஆ என்னம்மா கூப்பிட்டியோ? எதுக்குமா இப்ப அடிக்க?
ஏல எவ்வளவு நேரமா நான் உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கேன், சத்தம் கொடுக்கேன் காதுல விழமாட்டுக்கு.
சோ என்னம்மா சொல்லு.
சேலை பிடிச்சிருக்கா என்னன்னு கேட்டேன்.
ஆ இது நல்லா இருக்குமா, எனக்கு பிடிச்சிருக்கு.
மைனி, உங்களுக்கு இந்த சேலை ரொம்ப நல்லா இருக்கு.
அப்ப இதையே செலக்ட் பண்ணிடுவோமா?
ஆ சரிம்மா. மேடம், இந்த சாரி உங்களுக்கு ஓகேவா இல்ல வேற ஏதாச்சும் ட்ரை பண்றீங்களா?
ஆ அண்ணாச்சி, இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஒன்று இருக்கட்டும். இன்னொரு சேலை பார்க்கணும். மறு வீட்டுக்கு பொண்ணு அழைக்கிறதுக்கு ஒன்று எடுக்கணும்.
ஆ சரி பாருங்க.
ஏமா பொண்ணு, அந்த ரோஸ் கலர் சேலை அந்த ரெண்டாவது ரேக்ல இருக்கு பாருங்க. இதுவா மேடம்? ஆ அதே தான், அதை கொஞ்சம் எடுத்து காட்டுங்க.
இதுவும் இப்ப வந்த புது மாடல் தாம்மா, எல்லாரும் இதை தான் வாங்குறாங்க. இப்ப ட்ரெண்ட் ஆயிருச்சு.
எப்ப ஹரி, என்னப்பா அடிக்கடி ட்ரெண்டு குண்டுன்னு என்னமோ சொல்றாவோ, என்னது அது?
அது ஒண்ணும் இல்லம்மா, இப்ப வந்து லேட்டஸ்ட் மாடலாம் அது.
இந்த சரி கட்டி விடவா? மைனி, நீங்க இதை கட்டிக்கிறீங்களா எப்படி, இல்ல வச்சு பார்க்கலாமா?
இல்ல இல்ல, வச்சியே பார்த்துக்கலாம், மறுபடியும் கட்ட வேண்டாம்.
<laughs> எனக்கு தெரியுது உங்க மூஞ்ச பார்த்தாலே கச கசன்னு வருதோ.
ஆமா லைட்டா.
அதான் மைனி தெரியுது. ஏம்மா பாப்பா, நீ வச்சே விட்டுரு, கட்டிலாம் விட வேண்டாம். ம் ஓகே மேடம்.
இதுவும் அழகு போல இருக்க சேலை.
ஆமாம்மா நல்லா இருக்கும். இன்னொரு சேலை இதே மாதிரி இருக்கு, வாங்கிக்கிறீங்களா?
ஏட்டி ஸ்வேதா, இதே மாதிரி வாங்கிக்கிறியா?
ஆ சரிம்மா, ரெண்டு பேரும் ஒன்று போல எடுப்போம். உங்களுக்கு ஓகேவா மைனி? நம்ம ரெண்டு பேரும் இது ஒன்று போல கட்டிக்குவோம் கல்யாணத்துக்கு முந்தின நாள்.
ஆ ஓகே, இருக்கட்டும், எனக்கு பிடிச்சிருக்கு.
நம்ம பொண்டாட்டிக்கு எல்லா சேலையும் நல்லா இருக்கு. இந்த மூணு சேலையும் பேக் பண்ணிருட்டாமா? வேற பாக்குறீங்களா? ஏம்மா நீயும் இங்கேயே எடுமா, உனக்கும் சேலை எடுக்கணும்ல.
எனக்கு இங்கெல்லாம் வேணாம் போ, நான் சாதாரணமாக ஏதாச்சும் எடுத்துக்குவேன்.
ஏம்மா சும்மா எடுமா, நான் எடுத்து தரேன்.
இல்லை வேணாங்கம்லா, எனக்கு இங்கெல்லாம் வேணாம். நான் வரையில அந்த சைட்லாம் பார்த்தேன், நல்ல நல்ல சேலையாக சூப்பராக இருந்துச்சே, நான் அங்கேயே எடுத்துக்குவேன்.
நீ சொன்னா கேட்க மாட்டே, போமா உன் இஷ்டம்.
வேற எதுவும் பார்க்கணுமா மேடம்? ஆமாம்மா, பட்டு வேஷ்டி சட்டை பார்க்கணும், அப்புறம் மாப்பிள்ளைக்கு கோட்டு பார்க்கணும், அப்புறம் ரிசப்ஷனுக்கு போடுற மாதிரி உடுப்பு பார்க்கணும். ஓகே மேடம், மென்ஸ்க்குலாம் தேர்ட் ஃப்ளோருக்கு போங்க, அங்கே இருக்கு. ரிசப்ஷனுக்கு போடுற மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் பார்த்தீங்களா, அங்கே வரணும்.
ஏ அப்பா, இப்பவே மணி என்ன ஆகுது? எப்ப இதெல்லாம் எடுத்துட்டு போகிறது?
அப்போ ஃபர்ஸ்ட் மென்ஸுக்கு எடுத்துட்டு வரோம், அதுக்கப்புறம் கீழே வரோம். ம் ஓகே மேடம், அப்போ நாங்கள் கீழே இதை பில் போட கொண்டு போகிறோம். ஆ சரி. ஹரி, இப்போ உனக்கு தான் ட்ரெஸ் பார்க்கணும், நீ போய் பார்த்துட்டு இரு. நான் நான் என் மவளுக்கு ஒரு ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
டைம் இப்பவே ரெண்டரை ஆயிடுச்சு, சீக்கிரம் பாருங்க. முடிஞ்ச கீழே போய் ரிசப்ஷனுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு சொன்னல, அதையும் போய் வேணா எடுத்துட்டு வந்துரு. அம்மாக்கும் சாரி பார்க்கணும்னு சொன்னா அதையும் எடுத்துட்டு வந்துரு, நான் எனக்கு நான் பாத்துக்கிறேன்.
ஏல, இவ்வளோ நேரம் உன் பொண்டாட்டிக்கு பார்த்தோம், அப்பெல்லாம் உனக்கு நேரம் போனது தெரியல, இப்போதான் உனக்கு டைம் பார்க்குறேன்னு.
அது வந்து இவ்வளவு நேரம் நான் பார்க்கல, இப்பதான் வாட்சையே பாக்குறேன். சரி போ, சட்டை போட்டுன்னு எடுத்துட்டு வா, பேசிக்கிட்டே இருக்காத.
ஆ நல்லா வருவல நீ. Two hours later.
ஏம்மா உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
என்னப்பா ஹரி, எடுத்துட்டியா ட்ரெஸ்ஸு?
எனக்கெல்லாம் எடுத்துட்டேன், அவங்க மூணு பேர்த்தையும் எங்க?
அவ்வளோ கீழே நிப்பாளுவோப்பா.
உனக்கு சேரி எடுத்தியா இல்லையா?
நான் எடுத்துட்டேன்.
ஏம்மா நேரம் ஆயிட்டு இருக்கு, என்னம்மா நீ இங்கேயே நின்னுட்டு இருக்க?
இவன் ஒருத்தம்மா கத்திக்கிட்டே இருப்பான். சரி வாழ.
ஹரி, இந்த சேலை எப்படி இருக்குன்னு பாரு. நல்லா இருக்கு இந்த மாடலு.
ஏம்மா அப்ப நீ இவ்வளவு நேரம் சேலையே எடுக்கலையா?
எடுத்தேன்ப்பா, ஆனா இந்த மாடல் நல்லா இருக்குல்ல.
ஏ அம்மா, வீட்டுல கொஞ்ச நேரம் சமைச்சாலே கை வலிக்கு, கால் வலிக்கு, முட்டு வலிக்குங்க. இங்க ரெண்டு மணி நேரமும் சேலை பார்த்துட்டு இருக்கேன், இப்பெல்லாம் உனக்கு வலிக்கலையாமா?
அதெல்லாம் ஆர்வமா இருக்க வேலையை செஞ்சா வலிக்காதுல.
ஓ இது வேறயா?
இதையும் பேக் பண்ணிருங்க.
எம்மா அடுத்து என்ன சுடிதார் வேணுமா? நேரம் ஆகிட்டு இருக்கு.
சும்மா பார்க்கம்ல இரி.
எம்மா கால்லாம் வலிக்கு, நீ தான் சுடிதார் போட மாட்டல, அப்ப எதுக்கு இங்க நின்னு பாத்துக்கிட்டு இருக்க?
இல்ல அங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், நல்ல நல்ல ட்ரெஸ்ஸா இருக்கு, பார்க்க விடுறியால? ஏம்ல பாடா படுத்திட்டு இருக்க?
நீ போடுற ட்ரெஸ்ஸ பார்க்க வேண்டியதானே, சும்மா நின்னு பாத்துக்கிட்டு இருக்க. வயிறு வேற ரொம்ப பசிக்குது, உனக்கு பசிக்குமா இல்லையாம்மா?
ட்ரெஸ் பார்க்கும்போது எப்படில வயிறு பசிக்கும்?
சரிதாம்மா, சும்மாவா சொன்னாங்க பொம்பளைங்க கூட ட்ரெஸ் கடைக்கு போக கூடாதுன்னு.
சரி வா, வயிறு வேற பசிக்குங்க. அவ்வளோ வேற எடுத்துட்டாளுவளா இல்லையான்னு தெரியல.
அது எப்படி எடுப்பாவோ, நம்ம போய் சத்தம் போட்டாதான் டக்குன்னு எடுத்துட்டு வருவாவோ. நீ இங்கேயே நின்னுட்டு இருந்தனா அங்க பாத்தியாமா, உன் மவன் உனக்கு மேல பாத்துக்கிட்டு இருக்கா.
எடி ஸ்வேதா, துணி எடுத்தியே இல்லையா? எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆ எடுத்தாச்சுமா. நான் பார்த்த ட்ரெஸ் எனக்கு ஒன்று சேரல, அதான் வேற ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உன் மைனிக்காரிக்கு ஏதோ ட்ரெஸ் எடுக்கணும்னு சொன்னீங்க ரிசப்ஷனுக்கு, சாயங்காலத்துக்கு போடுறதுக்கு.
அதெல்லாம் எடுத்துட்டேம்மா.
அப்ப சரி வா வீட்டுக்கு போவோம்.
ஏல என்ன உனக்கு ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு ட்ரெஸ் எடுக்க வேண்டாமா?
<laughs> போதும் போதும், எடுத்த வரைக்கும் வா போலாம்.
அம்மா பாத்துக்கோ, இவன் இப்பவே இப்படி இருக்கான், சரியில்லை.
ஏட்டி அவன் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ டக்குன்னு எடு. அவனுக்கு வயிறு வேற பசிக்கான், பிள்ளைக்கு வேற சாப்பாடு விட்டணும். அவளே எங்க?
ஆமா என் பொண்டாட்டி எங்க? அவளை ஒத்தையில விட்டு நீ இங்க நிக்க?
ஏல நான் தான் ஒத்தையில நின்று பார்த்துட்டு இருக்கேன், அவ பாப்பா கூட உட்காந்துருக்கா பாருங்க.
ஓ அங்க இருக்காளா? சரிம்மா வா, நம்ம அங்க போய் உட்காருவோம்.
தம்பின்னு பார்க்க மாட்டேன், ஒத்தையில விட்டு போறான் பாருமா. ரெண்டு பேரும் நில்லுங்க, டக்குன்னு எடுத்துட்டு வந்துருவேன். அப்புறம் சேர்ந்து போய் சாப்பிடுவோம்.
சரிடி எடு எடு, நாங்க நிக்கோம், சும்மா விளையாடுறவன்ட்ட.
எடி குண்டம்மா, மாமாக்கு ட்ரெஸ் எடுக்கலையா? அவரை மறந்துட்டோம் பாரு.
ஆமால, எல்லாருக்கும் எடுத்து அவரை மறந்துட்டேன் பாரு. போய் உன் சைஸுக்கே ஒரு சட்டை பேண்ட் எடுத்து வா போ.
சரி எடுக்கலாம் எடுக்கலாம், நீ ஃபர்ஸ்ட் எடு, உனக்கு மேட்சா எடுப்போம். மாமாக்கு சாப்பிட்டு வந்து எடுப்போம்.
சரில, அப்ப ஈரி நான் எனக்கு மட்டும் செலக்ட் பண்ணி வச்சுட்டு வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, சோலோ குயின் பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கான மோட்டிவேஷன், எதையும் உன் சொந்த அறிவு கொண்டு சிந்தி, எதையும் அப்படியே நம்பி விடாதே. ஏன், எதற்கு, எதனால் என்று கேள்வி கேளு. Thank you.